ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 10, ஸ்லோகம் நம்பர் 41, 41. ஏக சத்வாரிம்ஷத் ஸ்லோகः. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். யத் யத் விபூதி மத்சத்வம் ஸ்ரீமதூர்ஜிதமேவ வா தத்தத்தேவாவ கச்ச த்வம் மம தேஜோம்ஷ சம்பவம். மூணு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. ஸ்ரீமதூர்ஜிதமேவ, ஸ்ரீமத் ப்ளஸ் ஊர்ஜிதம் ப்ளஸ் ஏவ, தத்த தேவாவ கச்ச, தத்தத் ப்ளஸ் ஏவ ப்ளஸ் அவகச்ச, தேஜோம்ஷ தேஜக ப்ளஸ் அம்ஷ. சமஸ்கிருத பதங்கள் அன்வயக்கரம் பண்ணினது, அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. விபூதி மத், விபூதி மத் மிக மேலான மகிமையுடனும், ஸ்ரீமத் ஐஸ்வர்யத்துடனும், ஊர்ஜிதம் ஏவ வா சோர்வற்ற முயற்சியுடனும், யத் யத் எந்தெந்த, சத்வம் பொருட்கள், ஒரு கன்ஜங்ஷன் உள்ளனவோ, தத் தத் அவையெல்லாம், மம எனது, தேஜக தேஜஸின், அம்ச சம்பவம் ஒரு பகுதியால் உண்டானது, ஒரு கன்ஜங்ஷன் அதனை, துவம் நீ, அவகச்ச அறிந்து கொள். இப்போ அதனுடைய சம்மரியை பார்க்கலாம். மிக மேலான மகிமையுடனும் ஐஸ்வர்யத்துடனும் சோர்வற்ற முயற்சியுடனும் எந்தெந்த பொருட்கள் உள்ளனவோ அவையெல்லாம் எனது தேஜஸின் ஒரு பகுதியால் உண்டானது. அதனை நீ அறிந்து கொள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.